எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு கதை கேட்கலாம். கதையோட பேர் வந்து காக்கையும் விவசாயியும். அதாவது ஒரு விவசாயி வந்து தன்னோட நிலத்தில் அவர் வந்து விவசாயம் செஞ்சிட்டு இருந்தார். அப்போது அவருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய மரத்தில் அதில் நிறைய காக்காங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்துச்சுங்க. அப்போ எப்போவும் அந்த காக்காங்கெல்லாம் அவரோட வீட்டை சுற்றி சுற்றி கத்திகிட்டே இருந்துச்சு. அது விவசாயிகளுக்கு விவசாயிக்கு ரொம்ப பிடிக்காமல் இருந்துச்சு. ஆனாலும் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்பப்போ தன்னோட வீட்டில் இருக்கிற பழைய சாப்பாடு தானியங்கள் இப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கைங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுப்பாரு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாளைக்கு அவரோட விவசாய நிலத்தில் வந்து நிறைய வெட்டுக்கிளிகள்லாம் வருதுங்க. வெட்டுக்கிளிகள் வந்து அவர் பயிர் செஞ்சுருக்கிற அந்த பயிர்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தின்று எல்லாத்தையுமே தீர்க்க ஆரம்பிச்சிருதுங்க. உடனே இதை பார்த்து விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டு எப்படியாச்சும் நம்ம இந்த வெட்டுக்கிளிகளை ஒழிச்சிடணும்னு சொல்லிட்டு அவர் அதை துரத்த முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவரால் முடியலை. அதனால் ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒன்றும் செய்ய முடியாமல் வருத்தத்தில் அங்கே உட்காந்து தன்னோட அவரோட நெல் பயிர்களெல்லாம் வீணாக போயிருச்சே, இந்த வெட்டுக்கிளி இங்கே எல்லாத்தையும் நாசமாக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வருத்தப்பட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கிறாரு. அந்த நேரமாக அந்த காக்கைங்க அவரோட வீட்டு பக்கத்தில் இருந்த காக்கைங்க எல்லாம் அப்படியே பறந்து வந்து அந்த வெட்டுக்கிளிங்களை எல்லாம் பிடிச்சி அதுங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. உடனே விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வெட்டுக்கிளிகளையும் அந்த காக்கைங்களெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிடுதுங்க. அப்போ வந்து இவர் நினைக்கிறாரு, அடடா நம்ம இத்தனை நாள் நமக்கு தொந்தரவுன்னு நினச்சிட்டு இருந்த இந்த காக்காங்கெல்லாம் இப்போ நமக்கு நாம் கொடுத்த இந்த சின்ன ஒரு உணவுக்காக இந்த காக்கா நமக்கு இப்போ உதவி செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அன்னைக்கு முதல் அவர் வந்து காக்காங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக உணவு வைக்க ஆரம்பித்தார். அதுங்க கூட நல்லா சந்தோஷமாக பழக ஆரம்பித்தார். இப்படி வந்து நாமளும் வந்து நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன ஒரு பறவைங்களுக்கு உணவு போடுறதாகட்டும், இல்லை ஏதோ ஒரு உயிரினத்துக்கு ஒரு உணவு போடுறதாகட்டும், இப்படி ஏதோ ஒரு சின்ன நன்மையாவது நம்ம செஞ்சோன்னா அந்த நன்மை வந்து நமக்கு கரெக்டான நேரத்தில் நமக்கு அது உதவியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த கதையின் மூலமாக அதை தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம இதே மாதிரி இன்னும் ஒரு அழகான கதையில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.